விஜய் மல்லி ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ விஜய் மல்லி ரெண்டு பேருமே வக்கீலை பார்த்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கிளம்புறாங்க. இப்போ ரேணுகாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போறியப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்கவுமே ரேணுகா பயங்கரமாக கோவப்படுறாங்க. நான் நல்லா தானே இருக்கிறேன், என்ன எதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மனோகர் மனசுக்குள்ளே சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கும் அந்த சந்தேகம் தான், நீ நல்லா தானே இருக்க, நீ நீ ரேணுகாவா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது, கூடி சீக்கிரம் நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மனோகர் மனசுக்குள்ளே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ விஜய் மல்லி ரெண்டு பேருமே வக்கீலை பார்த்து பேசிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி லாயரை பார்த்து பேசிட்டு இருக்கிறாங்க. லாயருமே அவங்க தரப்பு விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரேணுகா உயிரோட வந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு குற்றமாக தான் பார்ப்பாங்க. அதனால் கதிரேசனுக்கு தெரியப்படுத்தாமல் தான் நீங்கள் பார்த்துருக்கணும். ஏன்னா கதிரேசனுக்கு ரேணுகா உயிரோட வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் தன்னோட பொண்ணை தன்னோட கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ வெண்பாவுமே அவங்க பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லவுமே இப்போ விஜய் மல்லி ரெண்டு பேருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. மல்லியுமே நிச்சயமாக வெண்பா எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ லாயர்கிட்ட சொல்கிறாங்க. உங்களுக்கு வெண்பா வேணும் அப்படின்னு சொன்னால் ரேணுகாவை நீங்கள் உங்களோடய வச்சுக்கோங்க, அவங்கள சேஃபாக பார்த்துக்கோங்க, கதிரேசன் கிட்ட இப்போதைக்கு நீங்கள் தெரியப்படுத்தாதீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே அட்வைஸ் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ அன்னபூர்ணி பெரியம்மா வந்துட்டாங்க. அன்னபூர்ணி ரேணுகா ரெண்டு பேருமே பயங்கரமாக மோதிக்கிறாங்க. மாவை ஒருத்தங்க மேலே ஒருத்தர் கொட்டி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ விஜய் மல்லி ரெண்டு பேருமே போகிறாங்க. நடந்த விஷயத்தை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அன்னபூர்ணி பெரியம்மா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என் புள்ள உன் தலையில் நீயே மண்ணள்ளி போட்டுக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் மல்லியை பார்த்து கேட்குறாங்க. நான் என்ன பெரியம்மா செய்கிறது, எனக்கு அப்படி வந்து அமைது, என்னால் எதுவும் பண்ண முடியலை, என்னால் அவர் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் மல்லி நினைக்கிறாங்க. ஸோ அப்கமிங் சீக்வன்ஸ் ரொம்பவே பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.